பாருங்க, அப்படி திருப்ப காமி.
ரெக்கார்ட் பண்றது லைவா? ரைட்டு. எவ்வளவு பார்க்க மாட்டான்.
சேனலு.
நாற்பத்தி
ஸ்கோர் நாற்பத்தி
மூணு
ஸ்கோர் நாற்பத்தி
மூணு.
மூணு மூணு.
ஏன் அது என்ன சேனல் பேரா கம்மி?
Divine truth.
Divine truth எக்ஸ்போஸ்டுன்னு வருது.
அதான் அது கிடையாது.
ஒயிடு தான்.
இப்போ எத்தனைடா ரன்னு?
ஷார்ட்.
ஐம்பது.
இந்த ஓவர் நீங்க டைம் எடுத்தாடுங்க, ஸ்லோவா தான் வரும். அவன் தூக்கத்துக்கு எடுத்துருவோமா? காலேஜா ஷார்ட். ஏய் சத்யனே அழுத்திருனே. இல்ல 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 மிஸ் மிஸ் மிஸ்
ஐம்பத்தொன்று.
சத்யனே வாய்ப்பு கிடைச்சி நிறைவேற்றிருங்க. ரெண்டு மேட்சா நீங்க டக்குனு.
ஏய் தெரியுது தெரியுதா அவனை? காட்டுனே அவர்கிட்ட காட்டு, அவர்கிட்ட காட்டு.
டேய் தம்பி தம்பி டேய் தம்பி இங்கே விளாடுறா, நீ அங்கே போகாதடா.
ஐம்பத்தொன்று. ஏய் எந்த எந்த காட்டுறா அவர்கிட்ட?
எங்க எந்த ஸ்கூல்? சத்யனே அழுத்திக்கலாம் அழுத்திக்கலாம். Miss field.
Nice nice.
Miss கிடையாதுடா.
ஆமா நம்ம ஸ்கூல் படிச்சாங்களே.
கேவிஸ் லெவன்த்து டுவெல்த்து.
ஏன் நீ அது முன்னாடி எஸ்எம்எஸ் படிச்சியா?
ஓலாம் ஓடிக்கலாம் ஓடிக்கலாம் ஓடிக்கலாம்.
எல்லாமே எஸ் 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 செவன்த்
அப்படியா?
ஐம்பத்தி ரெண்டு.
எத்தனை ஸ்டாண்டர்ட் வரைக்கும்?
டென்த் வரைக்கும் எஸ்.
அடுத்து அம்மா காலேஜ் பாதி.
செவன்த் வரைக்கும்
ஐயோ
Not catch not catch. ரெண்டு அழுத்திருக்கலாம்யா.
ஐம்பத்தி மூணு.
கேட்ச் விட்டதே பெரிய விஷயம்.
இல்ல பின்னாடி போச்சுங்க.
கேட்ச் விட்டதே பெரிய Super bro.
சத்யா நான் எடுத்துக்கலானே. வரலாம் வரலாம். சத்யனே
ஐயா சேனல் பேர் தெரியல, ஆனால் லைவ் ஓடிட்டு இருக்கு.
ஆமாயா ஐயா, சேனல் பேரு வந்து divine truth.
Divine truth divine truth.
அப்படி பத்து சேனல் இருக்கு.
பத்து சேனல் இருக்கியா?
நீ ஏதாச்சும் வேலை பாரு.
பண்ணிட்டான்டா இந்த சத்தியம் எனக்கு ரெண்டு முடிச்சிட்டேன்டா.
ஐம்பத்தி நாலு.
டேய் அவன் அடுத்த வருஷம் வரைக்கும் பண்ணுவான்டா. எப்போதான் நீ பண்ணி முடிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்டா.
ஏய் பண்ணி முடிச்சாச்சியா? இங்க வாரியா? பண்ணி முடிச்சிட்டியா?
என்னது?
ஏதோ வீடியோ எடிட் பண்றானா, அப்பல இருந்து பண்றேன் பண்றேன்றான். என்ன பண்றான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஐயோ, விட்டு மிஸ்ஃபீல்டு.
ஐம்பத்தஞ்சு.
சத்தினே ஆடிக்கோங்கண்ணே.
ஆமா
ஆ ஏ நீ இருக்கப்பா.
ஏய் யார்?
ஏ நீங்க அடுத்த மேட்ச்ல இருந்து அந்த டீம் பவுலிங். மச்சான் மச்சான்
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு.
ஐயா Divine truths ராஜ்குமார் அண்ணா.
உங்க டீமு அடுத்த மேட்ச்ல இருந்து இந்த இந்த அண்ணே.
ஓடி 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 வாங்க.
ஐம்பத்தி ஆறு.
ஏய் அட்டை பத்தியா
சத்தியன் ஒரு சின்ன கேமியோ வேணும்.
ஐம்பத்தி ஏழு. ஐயா ஆனால் யாரும் பார்க்கல, இன்னும் தூங்கியிருப்பாங்க.
ஆ
ராஜ்குமாரன். ஏய் யூடியூப்ல சர்ச் பண்ணிட்டு இருக்கான்டா.
போயிடு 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 வாங்கிக்கோங்க. அண்ணே எந்திக்கோங்கண்ணே.
ஐம்பத்தி எட்டு.
ஆ அப்படி போடு
ஐயா லைவ் போதியா?
ஐயா.
இப்போது ஐயா பேட்டிங் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
அடிச்சடி அந்த மணி அடி ஃபோர். ஏய் இல்ல இல்ல இங்க கமெண்ட்ரி கொடுக்குறோம்.
ஐம்பத்தொம்போது.
சிக்ஸ் சார் ரெண்டு ரெண்டு கால் பண்ணிருக்காங்க.
எங்கடா என்னடா பண்ற
அறுபது.
சிங்கிள் மட்டுமே
பாத்தியா இங்க பாத்தியா இல்லாதப்போ என்ன பண்றாங்க?
லேட் லேட்டு.
இருக்கு கால் உள்ள.
பையா? கேமரா ஸ்கிரீன் ஓபன் பண்ணுங்க பையா. என்ன பையா இப்படி பண்றீங்க?
ஏய் கமெண்ட்ரி பண்ணுங்கண்ணே, எல்லாம் கமெண்ட்ரி பண்ணுங்கண்ணே.
சிக்ஸ்டி.
கார்த்தியனே வாங்கண்ணே, பேட்டிங் பண்ணுங்கண்ணே, ஆடுங்கண்ணே, டீம்ல ஜெயிக்க வைக்க வாண்ணே. அண்ணே என்ன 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 சீட்டு கட்டி வந்துகிட்டு இருக்க?
முடிஞ்சா? நாங்கள் லைவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம ஒரு ஆள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வெளியே வந்துருவா.
என்ன ஓவர் முடிஞ்சா?
வருத்தப்படுவாங்களா அப்புறம் இவங்க. ஏய்.